ஹலோ கைஸ், எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி தான் வந்து இந்தியாவிலேருந்து துபாய் போக போகிறோம். சரி, போகிறதுக்கு முன்னாடி நம்ம வண்டியை கொஞ்சம் பத்திரப்படுத்திட்டு போவோம். லாங் டைமாக வண்டியை நிப்பாட்டிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க. வண்டியில் செய்ய வேண்டிய சில விஷயம்லாம் இருக்குது. அதை செஞ்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் ரெண்டு வருஷம் இல்லை நாலு வருஷம் கழித்து வந்து வண்டி எடுத்தாலும் வண்டி அப்படியே இருக்கும். இருங்க, நம்ம பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே போகும்போதே பேசிட்டு போவோம். பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட்டாச்சு. இப்போ நிப்பாட்டினாலும் நிப்பாட்டிட்டு போவோம். வந்து நிறைய செலவு பண்ணுவாங்க. ஏன்னா வெளிநாடு போயிடுறோம், ஒரு வருஷம் ஆகும், சிலப்போ ரெண்டு வருஷம் ஆகுங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா செலவு பண்ணுற மாதிரி இருக்குங்க. அப்போ தான் சரின்ட்டு நம்ம மெக்கானிக் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட நான் ஆக்சுவலாக கேட்டேன். நம்ம மெக்கானிக் யாருங்கிறது நான் உங்களுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அவர் தான் நம்மளை நம்ம வண்டியை பார்க்குறவருங்க. அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ கூட நான் அந்த வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மெக்கானிக் தான் நமக்கு வந்து ஒரு ஐடியா கொடுத்தாருங்க. நீங்கள் நிப்பாட்டிட்டு போகிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று யாராவது இருந்து வண்டியை பத்திரமா எடுத்து ஓட்டுறவங்களா இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் வண்டியை வந்து பாதுகாப்பாக வச்சுட்டு போங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா விண்டேஜ் வண்டி நம்ம வச்சுருக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிட்டு போகிறோம்னா கண்டிப்பாக நீங்கள் திரும்பி வந்தோன்னா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைம் நான் அது மாதிரி செஞ்சுட்டு போனேங்க. ஒரு வருஷம் கூட இல்லை, பத்து மாதத்துலேயே வந்துட்டேன். வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அப்படியே இருந்துச்சு. பத்து மாதம் கழித்து நான் வந்து வண்டி எடுத்தேன் பாருங்க. அப்போ என்னாச்சுங்கிறதையும் சொல்கிறேன், இப்போ என்ன செய்யணுங்கிறதையும் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் விஷயந்தான். நீங்கள் வந்து வண்டியை நிப்பாட்டும் பொழுது டேங்க்லேருந்து ஃபுல்லாக பெட்ரோலை காலி பண்ணிவிடுங்க. பெட்ரோலை கார்பரேட்டரில் கூட இருக்கக்கூடாதுங்க. பெட்ரோலு ஃபுல்லாக ஒரு ட்ராப் கூட இருக்கக்கூடாது. நீங்கள் ஃபுல்லாக பெட்ரோல் எடுத்துகிட்டு அதில் ஃபுல்லாக கெரோசின் ஊற்றிருங்க. மண்ணெண்ணெய் மண்ணெண்ணையை ஃபுல் டேங்க் ஊற்றி வைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளட்சி லிவர் இருக்குது பாருங்கள், அதை இழுத்து கட்டிடுங்க. ஒரு கயிறை போட்டு அதை இழுத்து அப்படியே கட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக்ஸ் வீலாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலான்னா கிரீஸ் இருக்குல்ல, கிரீஸ் வாங்கி அந்த போக்ஸ் வீலில் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பேட்ரி பேட்ரி ஒன்றுமே பண்ண முடியாது. வேணால் நீங்கள் பேட்டரியை கழட்டி வச்சுக்கலாம். நீங்கள் பேட்டரியை கழட்டி வச்சாலும் பேட்டரி கண்டம் தான். ஒரு வருஷம் பேட்டரி யூஸ் இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்தோடனே பேட்டரி மாற்றுற மாதிரி தான் இருக்கும். பட் அது ஒரு விஷயம் இல்லை. என்ன ஆகும், ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரம் ரூபாயில பேட்டரி சேஞ்ச் பண்ணுறது ஒரு விஷயமா இருக்காது. அது இல்லாமல் வேறு நிறையா செலவு வச்சுருந்தா தான் பிரச்சனை. நீங்கள் வந்த உடனே பார்த்தீங்கன்னா வண்டியை எடுத்துகிட்டு உடனே எடுத்து ஓட்டாதீங்க. டேங்கையும் கார்பரேட்டரையும் சுத்தமாக க்ளீன் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க மெக்கானிக்கிட்ட போயிட்டு. அதுக்கப்புறம் பெட்ரோல் ஊற்றுங்க. பெட்ரோல் ஊற்றிட்டு ஆயிலெலாம் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிவிட்டு பேட்டரி புது பேட்டரியே போட்டுங்க. பழைய பேட்டரி கண்டிப்பாக கண்டமாக இருக்கும். புது பேட்டரி போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வண்டி கன்று மாதிரி ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு செலவு இருக்காதுங்க. நீங்கள் நார்மலாக அதுக்கப்புறம் ஓட்டுறபடி ஓட்டலாம். ஏன்னா நான் போன டைம் அது மாதிரி நான் பண்ணிட்டு போனேங்க. அதே தான் சரி இந்த டைம் பண்ண போகிறேன். வண்டி அப்படியே தான் இருந்துச்சு, ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. ஆக்சுவலாக போன டைம் பண்ணோம். நீங்கள் ஒன்றே கேட்கலாம், ஏன்பா அந்த வண்டியை நீ இப்போ தான் வாங்கினேன்னு சொல்கிற, எப்படி போன டைமில் நீ நிப்பாட்டு போனோன்னு. போன டைமில் நான் இன்னொரு yamaha வச்சிருந்தேன்னு சொன்னேன்ல, அந்த வண்டியை தான் நான் அது மாதிரி பண்ணிட்டு போனேன். அப்படியே இருந்துச்சுங்க வண்டி.
ஒன்றும் பெரிய இஷ்யூலாம் ஒன்றுமே இல்லை. நான் வந்துட்டு ஜஸ்ட் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு புது பேட்டரி போட்டுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் உடனே வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் இதை நீங்கள் பண்ணுங்கள். இதை பண்ணிங்கன்னா வண்டி அப்படியே இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நான் அந்த மெக்கானிக்கோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவோட எண்டில் தரேன், பாருங்கள். நீங்கள் அவர்கிட்ட போய் கேட்டிங்கனாலே அவர் இதுதான் சொல்லுவார், ஜஸ்ட்டு நீங்கள் இது மாதிரி பண்ணுங்கள், எத்தனை வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து எடுத்தாலும் வண்டி அப்படியே இருக்கும் அப்படிம்பாரு. அதனால் நீங்கள் அதை ட்ரை பண்ணி வேணாலும் பாருங்கள். பேட்டரி ஆனால் கண்டம் தாங்க. நீங்கள் ஆறு மாதம் கழிச்சு வந்து எடுத்தாலும் சரி, ஒரு வருஷம் கழிச்சு வந்து எடுத்தாலும் சரி, பேட்டரி கண்டமாக போயிடும். வண்டி ஓடிட்டே இருந்தால் தாங்க பேட்டரி உருப்படியாக இருக்கும், இல்லைன்னா பேட்டரி கண்டம் தான். ஓகே கைஸ், அதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதான் ஷேர் பண்ணிட்டேன். வண்டி எல்லாத்தையும் கெரோசின்லாம் ஊற்றிட்டு பேட்டரியெல்லாம் கழட்டி தான் நான் கழட்டி வச்சுருவாங்க. மேக்ஸிமம் பேட்டரி வண்டியில் விட மாட்டேன், அது வீணாக போனாலும் பரவாயில்லன்னு கழட்டி வச்சிடுறது. பேட்டரியை கழட்டி வச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா வீலெல்லாம் கொஞ்சம் க்ரீஸ்லாம் அப்ளை பண்ணணும். லைட்டாக தாங்க, ரொம்பலாம் கிடையாது. ரொம்பனா நீங்கள் அப்படியே தப்ப தப்புன்னு அப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா நார்மலாக நீங்கள் க்ரீஸ் அப்ளை பண்ணாலே அழுக்கு சேர தான் செய்யும். ஆனால் என்ன ஒன்று, நீங்கள் தொடச்சினா தொடச்சிங்கன்னா உடனே வந்துடும். அதனால் லேசாக அப்ளை பண்ணுங்கள். நிறையெல்லாம் ரொம்ப க்ரீமு க்ரீமு போடுற மாதிரி நிறையெல்லாம் அப்ளை பண்ணிங்க அப்புறம் துடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அது அப்புறம் ரெண்டு நாள் உட்காந்து தொடச்சிட்டு இருக்கணும். அதனால் லைட்டாக போக்ஸில் அப்ளை பண்ணலாம். போக்ஸ் அப்ளை பண்ணாலும் கற்கவே கற்காதுங்க, அப்படியே இருக்கும். ஆனால் லேசாக லேசாக ஒரு துணியில் தொட்டுக்கிட்டு அப்படியே லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்படியே தொடச்சிட்டு வண்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். துரு கண் துரு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி நீங்கள் அந்த மண்ணெண்ணெய் ஊற்றுறதுனால என்னையா பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேங்கு அப்படியே இருக்குங்க. டேங்கு துரு பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் மண்ணெண்ணெய் ஊற்றும் பொழுது ஃபுல்லாக ஊற்றிடுங்க. ஃபுல் டேங்கு ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. மண்ணெண்ணெய் ஆவியாகவும் போகாது, அப்படியே இருக்கும். நீங்கள் திரும்பி வந்து எடுத்துகிட்டு ஃபுல் மண்ணெண்ணையும் நீங்கள் பிடுங்கி விட்ருங்க. பிடுங்கி அதுக்கப்புறம் கார்பெட்டரை சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, திரும்ப நீங்கள் பெட்ரோல் ஊற்றி போட்டாலே ஓடிடும். என்ன ஒன்று, ஆயில் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு வந்து எடுக்கிறீங்கன்னா ஆயில் சுத்தமாக அதுவும் காலியாகிருக்கும், எக்ஸ்பீரி ஆகிருக்கும், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஆயிலும் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், பேட்டரியை போட்டு நீங்கள் விட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இது எனக்கு போன டைமே நான் வந்து சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், என்னால் அந்த டைமில் முடியல. சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவோம், ஏன்னா நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி நிறைய பேருக்கு யூஸ் ஆகலாம் பாருங்க. எவ்வளோ பேருங்க வண்டி நிப்பாட்டி போட்டுட்டு வந்து ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வராங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோ செலவு பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா இன்ஜின் போயிடுச்சுங்கிறாங்க, அது போயிடுச்சுங்கிறாங்க, வீலு காலி ஆயிடுச்சு, வீலு துரு பிடிச்சிச்சும்பாங்க, வண்டியே கண்டமாக கிடக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் இதை பண்ணுங்கள். நான் வந்து வண்டியை இது மாதிரி தான் ஸ்டாப் பண்ணிட்டு போவேன். நீங்கள் எப்படி வண்டியை long time இது மாதிரி park பண்ணுறீங்க? சரி, அது மாதிரி park பண்ணி ஏதாவது இஷ்யூ நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ இருக்கா? ஒருவேளை நீங்கள் சும்மா நிப்பாட்டிட்டு போய் நீங்கள் நிறைய செலவு பண்ணியிருக்கீங்களா?
இல்லை நீங்கள் ப்ராப்பராக நிப்பாட்டிட்டு போய் வந்து வண்டி எடுக்கும்பொழுது வண்டி அப்படியே இருந்திருக்குங்களா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அட்லீஸ்ட் அது நமக்கும் தெரியும், நம்ம நண்பர்களுக்கும் அதை தெரியப்படுத்தலாம், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா எவ்வளோ பேருங்க தெரியல அப்படியே நிப்பாட்டிட்டு போயிட்டு அவ்வளோ செலவு பண்ணுறாங்க. அதனால் சொல்கிறோம், என்னங்க காசு என்ன கீழே கிடக்கு, எல்லாரும் கஷ்டப்பட்டு தானே சம்பாதிக்கிறோம். அதனால் நீங்கள் உங்களோட அனுபவத்தை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை வந்து நம்ம நண்பர்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பாருங்க, அங்கே ஒருத்தர் ஃபோன் காதில் வச்சுட்டே வராரு. அவரும் நவர மாட்டுறாருங்க, நம்மளையும் நவர விட மாட்டுறாரு. ஏன்னா அவருக்கு ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் தான் இருக்கும். தயவுசெய்து ஃபோனை காதில் வச்சுக்கிட்டே வண்டி ஓட்டாதீங்க, நிப்பாட்டி பேசிட்டு போயிடுங்க, அஞ்சு நிமிஷம் தானே. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேயும் சரி, ஃபோன் பேசிகிட்டே வண்டி ஓட்டினா நிறைய ஃபைன்லாம் உண்டுங்க. வெளிநாடுகள்லையும் அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே ஃபாலோ பண்ணுறாங்க. அது பைக்காக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரிங்க, ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டாதீங்க, அது எல்லாருக்கும் ரிஸ்க்கு. நம்ம வண்டியிலேயே வேலை நிறையா இருக்குது கைஸ். கிளட்சி சவுண்டு பார்க்கணும், இன்ஜினே லைட்டாக ஏதோ சம்திங் ஏதோ சவுண்டு வர மாதிரியே தெரியுது. நிறைய வேலை இருக்குது. சரி, இப்போ தான் ஊருக்கு போகிறோமே, எதுக்கு சில்லற சில்லறையாக பார்த்துட்டு ஒரே வழியாக போயிட்டு வந்து, ஆக்சுவலாக போயிட்டு நான் வர்றதுக்கு முன்னாடியே வேலையை பார்த்து ரெடி பண்ணிவிடுவேன். அது வந்து ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். இல்லை இப்படியே வச்சுட்டு டேங்கு ஷீல்டு மட்டும் பெயிண்ட்டு மாற்றிட்டு அப்படியே சில்லற வேலையை பார்த்து முடிச்சுக்குமா அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா அந்த டைமில் நம்ம பட்ஜெட் எப்படி இருக்கோ அது மாதிரி தாங்க. இல்லைன்னா லைட்டாக டேங்கும் ஷீல்டு மட்டும் பெயிண்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா நான் ஒரு தீம் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தீமே டேங்குக்கும் ஷீல்டுக்கும் கொடுத்துட்டு அப்படியே இன்ஜின் ஒர்க்கு ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கிற சில்லற சில்லற ஒர்க்கெலாம் பார்த்துக்குமான்னு நினைக்கிறேன். அது ரெண்டுத்தில் என்ன பண்ணலான்னுட்டு வரும்பொழுது தாங்க தெரியும். ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணோன்னா ஒரு ரூபா கேட்குறாங்க. பட் பின் டு பின் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது வண்டி. நமக்கு தெரிஞ்சாலே ஒருத்தர் பண்ணுறாருங்க, சென்னையில் பண்ணுறாரு, சூப்பராக பண்ணி தர்றாரு. நான் ரொம்ப நாளாக அவரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பட் பார்க்கலாம், ஏன்னா நமக்கு ஃபைனான்ஸ் அந்த டைமில் எப்படி இருக்குன்னு தெரிலல்ல. yamaha வாங்கி ஓட்டுறது எப்படி கனவோ அதே மாதிரி நான் ஒரு தீம் யோசித்து வச்சுருக்கேன். அந்த தீமில் வண்டியை ரெடி பண்ணணுங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ட்ரீமுங்க. பார்க்கலாம், நடக்கும். அதே மாதிரி இதில் புது ஹாரன் தான் போட்டிருக்கு. நான் வந்து இன்னொரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹாரன் உட்கார்ற மாதிரியே இருக்கும். அது இந்த இந்த யோக்கு இருக்குது பாருங்களா, ஹாரன் யோக்கெல்லாம் இருக்குல்ல இந்த பக்கம் கிளட்ச் பக்கம், இதில் ஏதோ சம்திங் ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து இதோட யோக்கு கிடையாதுங்க. இது வந்து நான் வண்டி வாங்கும்போதே அந்த நண்பர் வச்சுருந்தாரு. இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஜோக்கெலாம் இங்கே இருக்கும் பாருங்கள், கையில் இங்கே பாருங்கள் இது இருக்கும். ஆனால் இது டம்மிங்க, இது ஒர்க் ஆகாது. நார்மலாக ஹண்ட்ரடுக்கு நீங்கள் கார்பரேட்டர்கிட்ட மேலே இருக்கும் பாருங்கள், அந்த யோக்கு தான் யூஸ் ஆகும். இது சும்மா டம்மி தான், ஒரு ஸ்டைலுக்காக போட்டிருக்காரு. எனிவே பார்க்கலாம் கைஸ்.
பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை park பண்ணிட்டு வந்தாச்சு. அது மாதிரி நீங்களும் long time வண்டியை park பண்ணிட்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக அதே மாதிரி செஞ்சுட்டு போங்க. ஒன் இயரோ டூ இயரோ வண்டி அவ்வளோ சேஃபாக இருக்கும். Okay guys, see you in next video. Bye.